அன்னைக்கு வரபோது நடக்குதையே அந்த வாசலிலே வாரொரு நேரமதில் ஈசனுடைய அருளோடு சன்னியாசி கோனார் வரவழைக்கிறார். கோனாரே, கோனாரே என்று சத்தம் போட்டார் பாருங்க.
என்ன? ஆமா. பயம்
சன்னியாசி கோனார் வரவழைத்தார்.
சரிதா?
சன்னியாசி கோனாரும் நான் வாசல் திறந்து வெளியே வந்து பார்க்கிற போது ஆள் எண்ணிக்கை கூட்டம் அதிகமா இருக்கிறது.
ஆமா. அந்த போது ஆமா.
என்ன என்ன என்று கேட்ட போது சன்னியாசி கோனாருடைய இடத்திலே துணைமாறு நிற்கிறார். கோனார, இந்த அழகுடைய நடவாசலை திறக்கணும், திறந்து பூஜை பரிகாரம் செய்து எங்களை சத்திய பிரமாணம் செய்ய வந்தோம் என்று உரைத்தார்.
முடிஞ்சா
பார்த்தா சன்னியாசி கோனார் இப்ப அவருடைய வாசல் சும்மா எல்லாம் திறக்க முடியாது.
போனால்
நடையை திறப்பதற்கு 10 பணம், பழையபடி நடை அடைப்பதற்கு 11 பணம் வைக்கணும்.
10 பணம், அப்பா
21 பணம் வைத்தால்தான் நடையை திறந்து பூஜை பரிகாரம் முடித்து சத்தியம் முடித்து நடவாசல் அடைப்பதற்கு 21 பணம் வைக்கணும்.
முடித்து மட்டும் வைக்கணும்.
பார்த்தா துணைமார்கள் கோனார் ஒரு இடத்தில் சொல்லுகின்றார்.
வேண்டாம்.
கோனார, 21 பணத்தை நாங்க வைக்கிறீங்க.
வைக்கலையா?
ஆட்டுமன்று சம்மதித்து சன்னியாசி கோண நடைவாசலை திறந்தார். நடைவாசல் திறந்து நடைவாசல் தாண்டி இறந்து நடைவாசல் தாண்டி இறந்து சன்னியாசி கோனார், சன்னியாசி கோனார் ஐயா நடைவாசல் தாண்டி இறந்து ஐயா சன்னியாசி கோனாரும் நடைவாசல் தாண்டி இருந்து சத்தியம் செய்வதற்கு சித்தர் கோனாரும் துணைமாறை வரவழைத்து சத்தியம் செய்ய வேண்டும்.
திறந்து
ஐயா சத்தியத்தான் செய்ய வேண்டும். கோணாரம் அழைத்த போது அதன் கோணாரும் அழைத்த போது ஐயா சத்தியத்தான் செய்வதற்கு அழைத்த போது வாசலிலே
ஆமா.
சத்தியத்தை செய்ய வேணும் என்று
ரெண்டு.
சன்னியாசி கோனார் 16 வந்து தலைவர் மாறி வரவழைத்து,
வரவழைத்து.
அண்ணர்களே தோழர்களே ஆளுநர் உடம்பினடிகளே,
ஏழு.
நீதான் கூட்டத்து தலைவனா? தாடி மீசெல்லாம் வச்சிருக்கிறா அப்படியா? எப்பா வீரப்புலி தலைவா, நீ முதல்ல சத்தியம் செய்.
சத்தியை.
களவை செய்தது இல்லை, காவல் இருந்தது உண்மை.
ஆமா ஆமா. உண்மை.
பேச்சு சுடலை முன்ன நிறைய முக்காலும் சத்தியமும் சத்தியம் என்று கற்பூரத்தில் அழித்து நீ சத்தியம் செய்யணும்.
ஐயா. நான் ரொம்ப
வீரப்புலி சத்தியத்தை செய் பார்க்கலாம்.
சரி, இங்க வா, இங்க வா.
ஆட்டம் என்று சம்மதித்து 15 பேர்களும் நல்ல முறையிலே சத்தியம் செய்தார்.
வேண்டாம். சரி.
களவை செய்தான ஆறுமுக தலைவன். ஏ ஆறுமுகம், ஆறுமுகம்,
என்ன என்ன?
இங்க வா.
வாரேன்.
உன் பிறவி குணம்.
ஆமா ஆமா ஆமா.
இங்க வா.
என்ன?
நீ சத்தியம் செய்யணும்ப்பா. உன் அண்ணன் தம்பி எல்லாரும் செய்துட்டாங்க.
சரி, செய்தாங்க. சரி, எப்படி எப்படி எப்படி?
எப்படி செய்யணும் தெரியுமா? இது சீவலப்பேரி சுடலை அம்மா பேச்சு முன்ன நிறைய காவல் இருந்தது உண்மை.
உடலை பேச்சு ஐயா. உண்மை உண்மை.
குறைக்க வர ஒரு நெல்லு எடுக்கலன்னு சொல்லி இந்த கற்பூரத்தில் அடிச்சு நீ சத்தியம் செய்வா.
சொல்லி சத்தியம் பண்ணு. சரிதா?
சத்தியம் செய்.
சத்தியம் செய்.
பார்த்தா ஆறுமுக தலைவன் ஆனவர்.
சரி.
எப்பா நான் ஒரு முறை சொன்ன ஒரே முறை தான் சொல்லுவேன், சரியா?
என்ன? ஆமாமா.
இந்த சத்தியத்தை நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆறுமுக தலைவன் அவசரமாக ஓடோடி வந்தார்.
பரம ரெண்டு.
அந்த அழகுடைய வாசலிலே சத்தியத்தை செய்வதற்கு ஆறுமுக தலைவன் தானே மாயாண்டி வாசலிலே, மாயாண்டி வாசலிலே, மாயாண்டி வாசலிலே சத்தியத்தை செய்ய மாயாண்டி வாசலிலே. ஆறுமுக தலைவனானவன் சத்தியத்தை செய்வதற்கு அவரோட வாசல் முன்பாக வந்த
உண்மை, உண்மைதான்.
சத்தியம் செய்தா.
எப்படி என்ன?
எப்ப எல்லாரும் கேட்டுக்கொள்ளுங்க. ஏ அம்மா பேச்சு, ஏ சிவன பேர சொல்ல ஏ முண்டா, நான் காவல் இருந்தது உண்மை.
ஏ பேச்சு, ஏ சொல்ல இந்தா. உண்மை உண்மை.
குறைக்க வர ஒரு வெள் எடுக்கல.
என்ன இருக்கிற
இது உட்கார சத்தியம். சத்தியம் வந்து கற்பூரத்தை அடிச்சு அணைச்சிட்டான்.
அனுப்பிச்சுடுவாங்களா?
கோனார் சொன்னார், எப்ப எல்லாரும் சத்தியம் செய்துட்டாங்க, தப்பு செய்தவன் தண்டனை அனுபவித்து ஆவான்.
சரி. என்ன? ஆமா, கண்டிப்பா.
துறைமார்களே நீ போங்க.
ஆ, போகலாம்.
16 10 தலைமார்களே நீங்களும் வீட்டுக்கு போங்க.
சரி, போங்க போங்க போங்க.
நடைவாசல் அடைத்து கொண்டு சன்னியாசி கோனார் வருகிற போது துறைமார் 3 பேரும் கோபத்தோடு வில் வண்டி பூட்டி விட்டு முதல்ல ஊய்க்காடு பதி வந்து சேர்ந்தார்.
ஆமா, எங்க போய் ஆ சேர்ந்தார்கள்.
அப்படி சேர்ந்து வருகிற போது இந்த 16 பெண் தலைமார்களும் பழையபடி மாட்டு வண்டி அடித்துக் கொண்டு சிவனே பேரு விட்டு
ஆமா, தலைமார்களும் ஏழு
அருமை பெருமையோடு வருகிறார்.
வருகிறார்கள்.
சிவனை பேரு விட்டு திருட்டு பாதையாக
ஆ, வாங்க.
ஏமோ தாங்கடந்து நாங்கள் ஏறி ஓக்கிவிட்டு
நாங்கள் ஆமா,
திருநெல்வேலி கொக்குல குளம் ஆற்றுக்கரை ஓரமாக வண்டிகளை கொண்டு வந்தார்.
சரி, ஓரமாக கொண்டு வராங்க.
தம்பி பசிக்கிறதுனா எனக்கு பசிக்குது,
என்ன? ஆ, அங்க என்ன பசிக்கு?
எனக்கு பசிக்குதுல்ல அப்படின்னு சொன்னா நம்ம கொண்டு வந்த சாப்பாட்டை இந்த ஆற்றின் பாலத்தின் கீழே உட்கார்ந்து எல்லாரும் சாப்பிடலாம்.
பசிக்கு பசிக்கு. சாப்பாட்ட கீழே சாப்பிடலாம், உட்காருங்க, சாப்பிடலாம், ரெடி.
சாப்பிடலாமா? அப்படி இருக்கிற போது கொண்டு வந்த சாதத்தை தண்ணீரில் முக்கி கரையில அந்த காலத்துல பொட்டணம் எல்லாம் துணியில தான் கட்டிட்டு போவாங்க.
ஆமா, முக்கி முக்கி. ஆமா ஆமா, துணிதான்.
அந்த பொட்டணத்தை தண்ணியில முக்கி எடுத்தா சோறெல்லாம் துணியில ஒட்டாதுன்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆமா, ஒட்டாது.
அந்த பொட்டணத்தை தண்ணியில முக்கி எல்லாரும் வட்டமாக கூடி இருந்து உன்னை வருகிற போது என் தாயான பேச்சியம்ம சொல்றா, என்பது சுடலை மாட, என்பது சுடலை மாட, எங்களோட வார்த்தைக்கு நாமளோட வாசலிலே சத்தியத்தை தானே செய்து உணவருக்கும் வேலையிலே நீ சூறாவளி காற்று போலே, சூறாவளி காற்று போலே, சூறாவளி காற்று போலே சுழன்று வீசி விடுவாய்.
முக்கி இருந்து
சூறாவளி காற்று போலே. தாயே பேச்சியம்மா, என் மகனே முண்டசுவாமி,
ஐயா.
நாமனோட வாசலிலே கள்ள சத்தியத்தை செய்து முடித்துவிட்டு
சொல்லிவிட்டு.
உணவருந்த போகின்றார் மகனே.
ஆமா.
இவர்களை எல்லாம் உணவருந்த விடலாமா?
ஓ.
ஏ மகனே, சுறுசுறுப்பா நில்லுடா.
என்ன? என்னப்பா?
இவனை பார்த்தா வித்தியாசமா தெரியுறானே.
ஆமா ஆமா.
சூறாவளி காற்று போல.
சரி.
எப்படிடா நீதான் இதுக்கு நல்ல ஆளு.
ஏய். இது ஆமா.
முடிப்பா நில்லு. அம்மா இருக்கிறல்ல.
ஆமா, போய்.
ஏ மகனே, ஏ முண்டா, நீதான் நல்ல சுழந்து விளையாடுவ, எனக்கு தெரியும்.
என்ன? ஏம்மா? சுழந்து வீசுற.
என்ன செய்ய தெரியுமா? நல்ல சூறாவளி காற்று போல.